நாமக்கல்ல ஒரு ப்ரைவேட் காலேஜில் பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட் எல்லோரும் படிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிட்ருக்காங்க. அங்கே சாப்பிட்டவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு. ஸோ இந்த ஒரு பிரச்சனை நடந்ததால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல்லூரிக்கே பார்த்தீங்கன்னா விடுமுறை விட்டுருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சாப்பிட்டதால் வாந்தி மயக்கம், அதனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ஸோ அங்கே இருக்கிற சமையல் அறைக்கு பார்த்தா சீல் வச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நாமக்கல்ல என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் உங்களுக்கும் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நாமக்கல்ல மோஸ்ட்டாக இந்த குமாரபாளையம் சொல்லிட்டாக்கா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பல்லக்கப்பாளையம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸல் எனும் தனியார் ப்ரைவேட் கல்லூரி பார்த்தா இயங்கிக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கல்லூரி பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பொறியியல் கல்லூரி, சித்த மருத்துவம், இந்த மாதிரி பல கோர்சஸை பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரக்கும் மேற்பட்ட மாணவிகள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு வராங்க. இந்த காலேஜ் சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல் இருக்குது. இந்த ஒரு ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு வராங்க. இந்த ஒரு இன்சிடென்ட் எப்போ நடந்ததுன்னா இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பார்த்தா நடந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஹாஸ்டலில் தங்கிக்கிட்டு இருந்த மாணவர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா வாந்தி மயக்கத்துடன் பார்த்தீங்கன்னா ம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில மாணவர்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சில மாணவர்களுக்கு உடல்நிலை பார்த்தா ரொம்பவும் டேஞ்சர், ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நாமக்கல்லில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு போகிறாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் ஸோ அலுவலராக இருந்துக்கிட்டு வர மருத்துவர் தங்க விக்னேஷ், மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலராக இருந்துக்கிட்டு வர ரங்கநாதன், ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறாங்க. இந்த காலேஜ் கேம்பஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா உணவு அறை அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு துகள்களான ஒரு ஏற்பட்ட ஒரு அறைன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இரும்பு கம்பிகளால் ஒரு தூண் மாதிரி செஞ்சப்பட்ட அறைன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ இதை மட்டும் அவங்க செக் பண்ணல, பக்கத்தில் இருந்த உணவு பரிமாற்றம் அந்த ஒரு கூடத்தையும் பார்த்தா செக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் பார்த்தீங்கன்னா க்ளீனாக பார்த்தா செக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க செக் பண்ணிவிட்டு என்ன மாதிரி ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பாதிக்கப்படுறதால பார்த்தீங்கன்னா அந்த நாமக்கல் மாவட்டத்தோட அதிகாரியாக இருக்கிற ஸோ துர்கா மூர்த்தி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரிக்கு விடுமுறை விட சொல்லி பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. இந்த உணவை சாப்பிட்ட தங் விடுதியில் தங்கியிருந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்திற்கும் மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் அஞ்சு பேர் உயிரிழந்ததாக சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வைரலாக பரவிக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவில் உண்மை இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல. ஸோ அது உண்மையாக இருந்தால் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கிரிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா பேசப்படும்னு நான் நினைக்கிறேன். அங்கே செக் பண்ணவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தொட்டிகளை பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சுருக்காங்க.
இங்கே ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்களுக்கிட்டே போய் பார்த்தா கேட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, ஸோ இந்த கல்லூரியில் வழங்கப்படும் உணவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமே கொஞ்சம் இல்லை நிறையவே பார்த்தா தரமற்றதாக தான் இருக்குதுன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக செஞ்சு முடித்த உணவில் பார்த்தீங்கன்னா பரிமாறும் போது பார்த்தீங்கன்னா அதில் கூலி பார்த்தா இருந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான போதைப் பொருள்னு சொல்லலாம். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய மார்க்கில் பார்த்தா நாங்கள் கை வச்சிருவோம்னு சொல்கிற விதமாக பார்த்தா நிர்வாகத்தோட நிர்வாகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லோரும் பார்த்தா மிரட்டி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த வாரத்தில் முடிஞ்ச திங்கட்கிழமையில் பார்த்தீங்கன்னா ஸோ சாப்பிட்ட உணவில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் ஸோ அவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதை மறைக்கிறதுக்காக இந்த ஒரு கல்லூரி நிர்வாகம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா மறைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. காலேஜ் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விளக்கமும் சொல்லாமல் பார்த்தீங்கன்னா விடுதியில் தங்கிக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டே எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது எப்படி என்னங்க ஒன்றுமே புரியாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷாக்கிங்காக தான் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்காம நீங்கள் இருந்தீங்கன்னா ஸோ வரப்போகிற திங்கட்கிழமை பார்த்தா நாங்கள் மாணவர்களை ஒன்றா திரட்டி பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் இறங்குவோம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சதில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாணவர்கள் இறந்ததாக பார்த்தா டேரெக்டாகவே இவங்கள கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி நடந்தது, ஸோ இதுங்களுக்கு பார்த்தா சரியான ப்ரூஃபை கொடுங்கன்னு பார்த்தா கேட்டிருக்காங்க. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி பார்த்தா சாப்பிட்ட உணவில் அப்படி என்ன இருந்தது, சுமார் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு பேருக்கு பார்த்தா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறதா பார்த்தா சொல்லியிருக்காங்க. வாந்தி மயக்கத்துடன் பார்த்தா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. விக்னேஷ் அவங்களுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா இந்த உணவு விடுதியில் பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் ஆய்வு செஞ்சுருப்பாங்க. ஸோ இவங்க ஆய்வு செஞ்சதில் சில மாற்றங்களை செய்து விட்டதாக பார்த்தா சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பார்த்தா இந்த இடத்துல சமையல் அறையில் பார்த்தா சில மாற்றங்களை செஞ்சு இந்த ஒரு இடத்தையே பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியாயிட்டு ஸோ அவங்களுடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப போய்கிட்டு இருக்காங்க. ஓவராலாக ரீசர்ச் பண்ணதை பார்த்தீங்கன்னா இது ஒரு தரமற்ற கல்லூரின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் சமையக்கூடம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, பெருசாக ஒன்றுமே இல்லை. ஸோ இதெல்லாம் சமைச்சு மாணவர்களுக்கு எப்படி தான் பரிமாறுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் என்ன, உடல் மட்டும் இல்லை எல்லாமே கெட்டு போகும்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா அவங்க பேசி இந்த ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா சீல் வச்சு முடிச்சிட்டாங்க. பரிமாறும் உணவு கூடமும் சரியில்லை, சமையல் அறையும் சரியில்லை, அதுக்கப்புறம் நான் தண்ணீர் தொட்டி கூட பார்த்தா சரியாக பராமரித்தல் இல்லைன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. சீல் வச்சுட்டு போனவங்க இங்கே தான் ஒரு டெஸ்ட் வச்சுருப்பாங்க. இருபத்தி ஒரு விதிமுறைகளை நீங்கள் சரி செஞ்சால் மட்டும்தான் இந்த ஒரு சமையல் அறையை பார்த்தா திறக்கிறதுக்கு நாங்கள் வழிவிடுவோம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. அறுநூற்றி இருபது ஸ்டூடெண்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு ப்ராப்ளமும் நடக்கலை. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நிலையாக சரியாகி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு இந்த மாதிரி உங்கள் பிளேஸில் எங்கன்னா நடந்திருக்கான்னு மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.